நான் வேணா இப்படி சொல்லுவேன், கீழ்வாய் மாதிரி மேல்வாயை வச்சுன்னு இருன்னு. எப்படி சொல்லுவேன் நான்? கீழ்வாய் மாதிரி மேல்வாயை வச்சுன்னு இரு. அது எவ்வளோ அடக்கமாக இருக்குது. தேவைப்பட்டால் மட்டும்தான் என்ன பண்ணுது, திறக்குது. ஆனால் மேலே இருக்கிற வாய் சும்மாவே இருக்க மாட்டேங்குது, எதுக்குனாலும் திறந்துது. தெரியுமா தெரியாதுன்னே தெரியாது, திறந்துது. என்ன கேட்டால் நான் என்ன சொல்லுவேன், கீழ்வாய் மாதிரி மேல்வாயை வச்சுக்கோ. ரொம்ப பர்ஃபெக்ட்டு கீழ்வாய். ஆனால் அதைத்தான் நீங்கள் வந்து அசிங்கமானதுன்றீங்க. ரொம்ப பர்ஃபெக்ட். தேவையில்லாமல் அது என்ன ஆகாது, திறக்காது. தேவைன்னா திறக்காமல் இருக்காது. நீங்கள் நிறுத்தியே வச்சுக்க முடியாது, அதை வெளியே வந்துடும். ஆனால் நீங்கள் தேவை இருந்தால் கூட திறக்க மாட்டீங்க தெரியுமா? தேவையில்லாததுல திறப்பீங்க. தேவை இருக்கும், உண்மைன்னு தெரியும் உங்களுக்கு, பேச வேண்டிய இடம் அது. அங்கே என்ன பண்ணுவீங்க நீங்கள்? அப்படியே மூடி நிற்பீங்க. மானம் கெட்ட மக்கள் நீங்கள். என்ன இல்லை, நீங்கள் உங்ககிட்ட நேர்மை இல்லை. எப்போனா திறந்து மூடலான்னு உனக்கு கடவுள் உனக்கு குத்தவொன்னே என்ன பண்ணுகிறீங்க? எப்போ பார்த்தாலும் திறக்கும் போது திறக்கிறது இல்லை, மூடும் போது மூடுறது இல்லை, கவனிக்காத போது கவனிக்காமல் இருக்கிறது இல்லை, என்ன செய்யறது இல்லை. கண்ணுக்கு ஒரு இமை குத்துக்கிறான், மூடிக்கலாம் திறந்துக்கலாம். வாய்க்கு உதடு குத்துக்கிறான், என்ன பண்ணிக்கலாம், மூடிக்கலாம் திறக்கலாம். மூடி திறக்காத மாதிரி ஒன்று வச்சுக்கிறான். காதை என்ன பண்ணுறது இல்லை, மூடுறதே இல்லை. மூக்கை என்ன பண்ணுறதே இல்லை, மூடுறது இல்லை. கடவுளுக்கு ரெண்டு ஓட்டை இருக்குது. கடவுள் உன் விருப்பம் இல்லாமல் செயல்படுற ஓட்டை மூக்கு ஓட்டை. உன் விருப்பமே கிடையாது. நீ கவனிக்காட்டாலும் கவனிக்காட்டாலும், நீ தூங்கினாலும் தூங்க காட்டியும் அண்டர் கண்ட்ரோல். எதில்? மூக்கில். காது நீ கட்டுப்படுத்தாதே, எப்போனா நான் பேசுவேன், நான் உனக்கு தெரிவேன்னு. ஏன்னா சத்தத்திலேயே விசேஷமானது எதுதான்? கடவுள் சத்தம் தான். எப்போனா அது கேட்கணுன்றதுக்காக அதை திறந்தே வச்சுட்டுக்கிறான். நீ த நான் அவன் வரும்போது நீ எங்கன்னா மூட்டியானான்ட்டு. நீ குழந்தை வரும்போது ஒரு சத்தம் கேட்டுனே தான் இருந்தது. வளர வளர அதை மறந்துட்ட. திரும்ப ஞானம் யோகம் பண்ணி அது திரும்ப என்ன பண்ணா வரணும். ஸோ கடவுள் வந்து போகிறதுக்கான ஒரு ஓட்டை திறந்தே இருக்குது, ரெண்டு ஓட்டை திறந்துருக்குது, உன்னை செயல்பட்டுனே இருக்குது.